ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலும்பு உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணுமா, அது ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா என்ன சாப்பிடணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா என்ன சாப்பிடணும்? கால்சியம் உள்ள பொருட்களை சாப்பிடணும். ஸோ அந்த கால்சியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி this video is sponsor by Eduquest. இந்த eduquest வந்து நிறைய ஆன்லைன் கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. மெயினாக நம்ம சோஷியல் மீடியாவில் எப்படி ஒர்க் பண்ணணும், எப்படி வீடியோ எடிட் பண்ணணும், எப்படி போஸ்ட் பண்ணணும், எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன ஸ்டெப் பண்ணணும் அப்படின்ற ஃபுல் டுட்டோரியல் கிளாஸும் கோர்சஸும் ஆஃபர் பண்ணி இவங்க ஜாயின் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் இதில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதில் எந்த வித டவுட்ஸ் இருந்தாலும் அவங்க கிளியர் பண்ணுறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட சின்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
நம்மளோட உடல் ஆரோக்கியமாக வச்சுருக்கணும் அப்படின்னா ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவை தான் ரொம்ப ரொம்ப அவசியமாக நம்ம சாப்பிட வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி ஊட்டச்சத்து உணவு சாப்பிடணும் அப்படின்னா அதில் முக்கியமான ஒன்று கால்சியம். இந்த கால்சியம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலும்பு மற்றும் பற்களை ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கு இந்த கால்சியம் தான் உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் தசைகளை உருவாக்கவும் இந்த கால்சியம் தான் உதவுகிறது. கால்சியத்தினுடைய முக்கியமான பொருள் ஆதாரம் அப்படின்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா பால். ஆனால் பல பேருக்கு பால் குடிக்க பிடிக்கிறது கிடையாது. சில பேருக்கு பால் பிடிக்கிறதே கிடையாது. பால் வாசனை கூட பல பேருக்கு பிடிக்காம இருக்கும். ஸோ அப்படி இருந்தீங்க அப்படின்னா அந்த பாலை தவிர மற்ற எதன் மூலமாக கால்சியம் சத்தை நம்ம பெறலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கீரையிலையும் கேரட்லேயும் அதிக கால்சியம் சத்து இருக்குது. நீங்கள் தினமும் ஒரு கிளாஸ் கேரட் மற்றும் கீரை சாறு குடிப்பதனால் கால்சியம் குறைபாட்டை போக்கலாம். உங்களுக்கு பாலில் எவ்வளோ கால்சியம் கிடைக்குமோ அதை விட அதிகமாகவே இந்த கேரட்டும் கீரை சாறும் குடிக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாலமன் மீன். இந்த மீனில் வைட்டமின் டி வந்து அதிகமாக இருக்குது. வைட்டமின் டி நமக்கு பொதுவாக எங்கேருந்து கிடைக்கும்? சூரிய சக்தியிலேருந்து தான் கிடைக்கும். ஆனால் இந்த மீனில் வைட்டமின் டி வந்து அதிகமாக இருக்குது. இந்த சாலமன் மீன் போன்ற கொழுப்பு நிறைந்த மீன்களை சாப்பிடுவது மூலமாக வைட்டமின் டி நமக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சாலமன் மீனில் மென்மையான எலும்புகளை உடை உள்ளடக்கியது. அதனால் இது கால்சியம் சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு இந்த மீனில். ஸோ இந்த மீனையும் நீங்கள் கால்சியம் சத்துக்காக சாப்பிடலாம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா முழுசாக சாப்பிட்ற பருப்பு வகைகள். நம்ம என்னென்னலாம் முழுசாக ஊற வச்சு முளை விட்டு சாப்பிட்றோமோ அது எல்லா பருப்பு வகைகள்லுமே நமக்கு வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த முழு பருப்பு வகைகளை உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சாலடாகவும் சாப்பிடலாம். இது ரொம்ப உடலுக்கு நல்லது. கால்சியம் சத்து அதிகமாக கிடைக்குது.
அடுத்தது எது கால்சியம் சத்துல அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு அல்லது வெள்ளை எள். தினமும் நீங்கள் ரெண்டு ஸ்பூன் இல்லைனா மூணு ஸ்பூன் கருப்பு இல்லைனா வெள்ளை எள்ளை வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. எள்ளு சார்ந்த பொருட்கள், அதாவது எள்ளு உருண்டை, வெள்ளை எள் அது மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எள்ளு சார்ந்த பொருட்களை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதில் கால்சியம் சத்து அதிகமாக அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாதாம். பாதாமில் அதிக அளவு கால்சியம் இருக்குது. நீங்கள் வெண்ணெயில் கூட இந்த கால்சியத்தை நீங்கள் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் பாதாம் வெண்ணெயில் கொலஸ்ட்ரால் வந்து கிடையாது. அதனால் நீங்கள் இதை வந்து நல்லாவே எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் கொழுப்பு கம்மியாகவும் புரதம் ஜாஸ்தியாகவும் இருக்குது. வெண்டைக்காயில் நார்ச்சத்து, மெக்னீசியம், வைட்டமின் பி சிக்ஸ் எல்லாமே அடங்கியிருக்கு. இதில் வந்து முக்கியமாக கால்சியம் குறைபாட்டை போக்கணும் அப்படின்னா வெண்டைக்காயை வந்து டெய்லி எடுத்துக்கலாம். இந்த வெண்டைக்காயில் நூறு கிராம் வெண்டைக்காயில் எண்பத்தாறு மில்லிகிராம் கால்சியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ வெண்டைக்காயும் நீங்கள் ரெகுலராகவே எடுத்துக்கலாம். வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு இந்த சோயாபீன் வந்து ஒரு நல்ல கால்சியம் குறைபாட்டை போக்குறதுக்கான நல்ல உணவாக இது அமையும். இதில் வந்து கால்சியம் மட்டும் இல்லாமல் இரும்புச்சத்து, புரதச்சத்துன்ற பல சத்துக்கள் வந்து இந்த சோயாபீனில் இருக்குது. ஸோ இது உடலுக்கு தேவையான வலுவையும் சேர்க்கிறது. கால்சியம் குறைபாட்டினால எலும்பையும் இது பாதுகாக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உடலில் கால்சியத்துக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டெய்லி பாதாம் வந்து சாப்பிடலாம். இந்த பாதாம் வந்து நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சு காலையில் தோலை உரிச்சிட்டு அதை சாப்பிடும்போது கால்சியம் சத்து முழுமையாக கிடைக்குது. ஸோ அது கால்சியம் மட்டும் இல்லாமல் இதில் இரும்புச்சத்து, நார்ச்சத்து, வைட்டமின் கே இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. ஸோ இந்த மாதிரி சாப்பிட்றது மூலமாக கால்சியம் வந்து உங்கள் உடலுக்கு தேவையான அளவு கால்சியம் கிடைக்குது. நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுற பார்க்குற எல்லா ஃபுட்ஸுமே கால்சியம் நிறைந்த ஃபுட்ஸ் தான். பச்சை இலை காய்கறிகள் கால்சியத்தின் நல்ல மூலமாக அமையுது. மற்ற கால்சியம் நிறைந்த உணவுகள் நான் கொஞ்சம் தான் உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். மற்றபடி இது எல்லாமே கால்சியம் நிறைந்த உணவுகள் தான். முக்கியமாக சோயாபீன், ப்ரொக்கோலி, ஓக்ரா, காலே இதெல்லாமே நீங்கள் டெய்லி காய்கறிகள் சாப்பிட்றது மூலமாக கால்சியம் சத்து நிறையவே பெற முடியும். பால் பொருட்கள் சாப்பிடாதவங்க, பால் பொருட்கள் பிடிக்காதவங்க இந்த மாதிரியான உணவுகள் எடுக்கிறது மூலமாக உங்களுக்கு தேவையான கால்சியம் சத்து வந்து இந்த உணவுகள்ல இருந்து கிடைக்குது. ஸோ நீங்கள் வந்து எலும்புகளை பாதுகாக்கவும், எலும்புகளை வலுப்படுத்தவும், தசைகளை வலுப்படுத்துறதுக்கும் இந்த உணவுகளை நீங்கள் சாப்பிடலாம். ஸோ பால் பொருட்கள் மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான உணவுகளில் கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பால் பொருட்கள் சாப்பிடாம இருக்காங்களா, பால் பொருட்கள் பிடிக்காம இருக்காங்களா, அந்த பாலில் கிடைக்க வேண்டிய கால்சியம் சத்து கிடைக்காம இருக்கா? ஸோ அந்த மாதிரியான பர்சன்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பால் பொருட்களை மட்டும் இல்லாமல் மற்ற பொருட்களையும் கால்சியம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நெக்ஸ்ட் வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இதை மறக்காம ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து சாப்பிட தெரிஞ்சுக்கட்டும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.